Hi friends, welcome to our channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விழுப்புரத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க கோலியனூர் கூட்டுரோட்டில் இருக்க துர்க்கை அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால பத்தரை பன்னெண்டு ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுறது ரொம்ப சிறப்பு. அதனால் நம்ம இன்றைக்கி துர்க்கை அம்மன் வழிபடுறதுக்காக கோயிலுக்கு வந்திருக்கோம். இதுதான் துர்க்கை அம்மன் கோவில். வாங்க போகலாம் கோயிலுக்கு. மற்ற நாட்களை விட வெள்ளிக்கிழமையில வந்து பத்தரை பன்னெண்டு ராகு காலத்தில் எலுமிச்சம்பழம் விளக்கு போட்டிங்கன்னா நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ அது நிச்சயம் நடக்கும். அதுவும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அந்த ராகு கால நேரத்தில் வந்து விளக்கு போடுறது. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் விளக்கு போட்டிருக்காங்க, எலுமிச்சம்பழம் விளக்கு. இதுதான் துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மன் ஆலமரத்துக்கு அடியில் துர்க்கை அம்மன் கோவில் இருக்குது. இது விநாயகர் ஆலமரத்துக்கு அடியில் இருக்கார். பின்னாடியே புத்தும் இருக்குது. புத்து பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், புத்து இருக்குது. ரொம்பவே பெரிய ஆலமரம் இது. கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டு இருக்கும் போல். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், எவ்வளோ விழுது, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். சுற்றி வர்றதுக்கே மேலே காமிக்கிறேன் பாருங்கள். ஆலமரம் அவ்வளோ பெருசு ஆலமரம் விழுது எப்படி பின்னிட்டு இருக்குது பாருங்கள் ஆலமரம். இந்த மாதிரி ஆலமரத்தை நான் ரொம்ப நாளாகுது பார்த்தே. இப்போலாம் எங்கே இவ்வளோ பெரிய மரம் இருக்குன்னே பார்க்கவே முடியல. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு, எவ்வளோ பின்னிட்டு இருக்குது பாருங்கள் மரம். அந்த பெரிய ஆலமரம் தான் நம்ம இப்போ சுற்றி வந்தது. துர்க்கை அம்மனை வழிபடுறாங்க எல்லோரும் வந்து, பூஜை நடந்துகிட்ருக்கு. இதுதான் துர்க்கை அம்மன் சன்னதி. வெள்ளிக்கிழமையில வந்து துர்க்கை அம்மன் இது புத்து பின்னாடி காமிச்சேன் இல்லைங்களா, அதோட தனியான ஃபோட்டோ. எவ்வளோ விழுது தொங்குது பாருங்கள். இது புத்து பின்னாடி துர்க்கை அம்மனுக்கு பின்னாடி புத்து இருக்குது. வெள்ளிக்கிழமையில வந்து நீங்கள் வழிபட்டிங்கன்னா ரொம்பவே வாழ்க்கையில் ஏற்றத்தை தரும். ராகு காலத்தில் வந்து விளக்கு போடுறது ரொம்பவே நல்லது. அதுவும் பெண்கள் வந்து ராகு காலத்தில் விளக்கு போட்டு தக்காளி சாதம் நெய்வேத்தியமாக துர்க்கை அம்மனுக்கு படைச்சிங்கன்னா குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். எல்லோரும் வந்து வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுங்க. Thank you friends.